நம்ம எனர்ஜி எதுவும் நமக்கு போகாது. சொல்றாங்க, ஒரு நோன்பு வச்சா சுகர் டவுன் ஆயிடும். நிச்சயமா ஆகாது. இன்னமல் அகமால வினியத், எண்ணங்களை கொண்டுதான் செயல்கள் அமைகின்றன. ஏன்னா இந்த நோன்பை கொண்டு எனக்கு ஷிஃபா நீ அழிச்சிருவ, எனக்கு ஆபியத்தை நீ தருவ அப்படின்னு உறுதியோடு நம்ம அந்த நோன்பு பிடிக்கும் போது நிச்சயமா அல்லாஹ் தஆலா என்ன செய்யலாம், நம்மளுக்கு நன்மையை தான் தரும். அந்த எண்ணத்துல நம்ம இன்ஷா அல்லாஹ் நோன்பு பிடிப்பது அரபாவுடைய நோன்பு பிடிக்கக்கூடிய மகிமை. அடுத்தது குர்பானி. அல்ஹம்துலில்லாஹ், குர்பானிங்கிறது நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். அல்ஹம்துலில்லாஹ், வீட்டுக்கு ஒரு ஆடு அறுத்துட்டா போதும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நிலைமை நம்ம பெண்கள்கிட்ட வரவே கூடாது. யாருக்கெல்லாம் ஜக்காத்து கடமையோ அவங்க எல்லாருமே என்ன செய்யணும், குர்பானி கொடுத்தே ஆகணும். ஜக்காத்து யாருக்கெல்லாம் கடமையோ கொடுத்தே ஆகணும். சின்ன சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு வயசுக்குள்ள, ஒன்றரை வயசுக்குள்ள, நாலு வயசுக்குள்ள, அஞ்சு வயசுக்குள்ள குர்பானி கொடுக்கலாமா? அந்த பிள்ளைக்கு ஜக்காத்து கடமை இல்லையே, அந்த பிள்ளைக்கு சதக்காவா நீங்க கொடுக்கலாமா ஒழிய அதை கொண்டாந்து குர்பானியில சேர்க்கக்கூடாது. குர்பானியை வந்து நம்ம ஹஜ்ஜு முறையில பத்தன்னைக்கு பதினொன்னு பன்னெண்டு இந்த நாள்ல கொடுப்பதுக்கு பேரு குர்பானி. அதுக்கு பிறகு நம்ம கொடுப்போம், வீடு கட்டையில இருப்போம், அக்கிக்கான்னு ஒரு ஆடை இருப்போம், அது அது ஒரு அக்கிக்கா, அந்த அந்த ஆட்டுக்கு பேரு அக்கிக்கா குர்பானின்னு ஆயிரும். அப்புறம் நம்ம ஏதாவது கவலை கஷ்டங்கள்ல நீ நீயத்து வச்சுக்கிறோம், நான் ஒரு ஆடு கொடுக்குறேன் ரப்பே, எனக்கு முசீபத்துகள் தீர்ந்துடட்டும் அப்படின்னு நம்ம நீயத்து வைப்போம். அதுக்கு பேரு சதக்கா. அந்த சதக்கா குர்பானி நம்ம சாப்பிடக்கூடாது. யாருக்கு கொடுக்குறோமோ, இப்ப நாங்க கொடுக்குறோம்னு வச்சுக்கோங்களேன், நாங்க சாப்பிடக்கூடாது. மற்ற உறவினர்களுக்கு கொடுக்கலாம், ஏழைகளுக்கு கொடுக்கலாம், அள்ளி பகிர்ந்துடணும் மொழிய எந்த பொருளும் நம்ம சாப்பிடக்கூடாது. ஆனா அக்கிகா கறியும் சரி, இந்த குர்பானி கறியும் சரி, மூணுல ஒரு பகுதி வச்சு நம்ம ஒரு பகுதி அனுபவிக்கலாம். ஒரு பகுதி உறவினர்களுக்கு கொடுக்கணும், ஒரு பகுதிக்கு ஏழைகளுக்கு கொடுக்கணும். அக்கிகா கறி இன்னொரு சாய்ஸ் இருக்கு, எல்லாத்தையும் ஒன்னா போட்டு சமைச்சு ஏழைகளுக்கு உணவாகவும் கொடுத்துக்கலாம், உறவினர்களுக்கும் கொடுத்துக்கலாம், நம்ம வந்து சாப்பிடலாம். இந்த இதுதான் நம்ம ரூல்ஸ். ஆனா ஏழைகள் பங்கு வந்து இந்த குர்பானி கறியில ஏழைகள் பங்கு நம்மகிட்ட சேர்ந்துடக்கூடாது. அது நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். ஆடு கொடுக்குறவங்க அந்த கவனமா இருக்கணும். மாடுல பங்கு சேர்றவங்க அந்த பங்கு சேரக்கூடிய தகுதி இடங்கள்ல பார்த்து நம்ம இன்ஷா அல்லாஹ் ஏழு பேர் சேர்ந்தா ஒரு மாடு கொடுக்கலாம், அந்த பங்கு கொடுக்கலாம். குர்பானி யாருக்கெல்லாம் ஜக்காத்து கடமையோ அவங்க எல்லாருமே குர்பானி கொடுத்தே ஆகணும். இப்ப பெண்கள் நகை வச்சிருக்கோம், நான் குர்பானி கொடுக்க மாட்டேன், என் கணவர் கொடுத்துக்கிடுவாரு, கிடையாது. நம்ம குர்பானிக்கு நம்ம தான் கடமை. அவங்களே எடுத்து சொல்லணும், நான் ஜக்காத்து கொடுக்குற அளவு நகை வச்சிருக்கேனே, அதனால நீங்க இதை குர்பானி கொடுத்துருங்க. இப்ப குர்பானிக்கும் ஜக்காத்துக்கும் ஒரு ஒரு சின்ன வித்தியாசம் இருக்கு. ஜக்காத்து வந்து நம்மளுக்கு ஒரு வருஷம் நம்ம கையில பணம் இருக்கணும். ஒரு லட்ச ரூபா ஒரு நம்மகிட்ட அப்படியே ஸ்டாண்டர்டா இருக்கு, அதுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா அந்த ஜக்காத்து கொடுக்கணும். ஆனா குர்பானி எப்படின்னா, இன்னைக்கு ராத்திரி, அதாவது பெருநாள் ராத்திரி ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் எனக்கு வருது ஒரு இடத்துல இருந்து, எனக்கு அல்ஹம்துலில்லாஹ் வர வேண்டிய பணம் வந்துருச்சு. இப்ப என் கையில ஒரு ஐம்பதாயிரம் இருக்கு. அப்ப என்ன செய்யணும், நான் குர்பானி கடமை உள்ளவரா ஆகிடுவேன்.
புரியுற மாதிரி இருக்கோமா? இன்ஷா அல்லாஹ் சொல்லலாம், ஒரு அல்ஹம்துலில்லாஹ் சொல்லலாம், ஒரு அல்லாஹ் ஏதாவது ஒண்ணு சொன்னா எங்களுக்கும் கொஞ்சம் பூஸ்ட் கொடுத்தது மாதிரி இருக்கும்ல. அப்படியே எல்லாரும் நோன்பு வச்சிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அப்படியே ரொம்ப டல்லா இருந்தா நாங்களும் நைட்டிஷ் போயிருக்கோம்ல. உங்க புன்னகை தான் எங்களுக்கு வந்து டானிக்குமா, அதை புரிஞ்சுக்கோங்க சரியா? அல்ஹம்துலில்லாஹ். அப்ப அந்த அடிப்படையில நம்ம குர்பா குர்பானி கொடுக்கறத நம்ம நல்லா புரிஞ்சு வச்சுக்கணும். அடுத்தது சதக்கா. நம்ம எப்படி மற்ற நாட்கள்ல கொடுக்குற சதக்காவை விட இந்த இந்த நேரத்துல அரஃபாவுடைய நோன்பை பிடிச்சுக்கிட்டு நம்ம சதக்கா கொடுக்கும் போது அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் மகிழ்ச்சி அடையலாம். அல்ஹம்துலில்லாஹ் நம்ம எத்தனை நன்மையை பெறுறோம் அந்த ஒரு நோன்பை வச்சு நம்ம எத்தனை நன்மையை நல்லா யோசனை பண்ணி பாருங்களேன். இது கிடைக்குமா நம்மளுக்கு? அல்ஹம்துலில்லாஹ் நம்மளுக்கு அல்லாஹ் தஆலா எவ்வளவு தூரத்து ஒரு பாக்கியத்தை கொடுக்குறான். அந்த கொடுத்த ரப்பல் ஆலமீனுக்கு நம்ம அவன் கொடுக்கல இருந்து நம்ம கொடுக்குறோம். சதக்கா நம்ம நம்ம கையில இருந்து எதுவுமே கொடுக்கலையே. அப்ப நம்ம சதக்காவாக ஹதியாவாக நம்மகிட்ட கஃபாரா நிறைய சேர்ந்து போயிருக்கோம், அதை அதில் கொடுக்கக்கூடியவர்களாக இன்ஷா அல்லாஹ் நம்ம அதிகம் வாரி வழங்கக்கூடிய தன்மையை அல்லாஹ் தஆலா தருவான். ஆனா சைத்தான் சொல்லுவான், நீ கொடுத்தீங்கன்னா குறைஞ்சு போயிருந்தேன். நப்சு ஒரு பக்கத்துல உட்காந்து சொல்லும், கொடுக்காத காசு குறைஞ்சிரும் அப்படின்னு நப்சு ஒரு பக்கம் நம்ம நப்சு அம்பாரா வேற படுத்தோம். ஆனா நம்ம என்ன செய்யக்கூடாது, அந்த அந்த இதுக்கு போகவே கூடாது. நான் கொடுப்பேன், அல்லாஹ் கொடுத்துருக்கான் எனக்கு, நான் கொடுப்பேன் அப்படின்னு நம்மளால என்ற அளவு கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களே, முப்பத்தி மூணு சதவீதம் நீங்க சதக்கா கொடுங்க. இன்னைக்கு முப்பத்தி மூணு சதவீதம் நம்ம கொடுக்குறோம்னா அல்லாஹ் வந்து குர்ஆன்ல என்ன சொல்றான், ரெண்டரை சதவீதம் ஒரு ஜக்காத்து கொடுத்தா போதுங்கிறான். ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முப்பத்தி மூணு சதவீதம் நீங்க ஜக்காத்து சதக்கா கொடுங்கிறாங்க. இன்னைக்கு நம்ம சதக்காக்களை அள்ளி கொடுத்துட்டோம்னா முசீபத்துகள் நம்மளை விட்டு தூரமா போயிடுவோம். சதக்காவை கொண்டு நம்ம துவாவை கொண்டு நம்ம தக்தீரையே அல்லாஹ் மாற்றி கொடுப்பான். தீயதை எல்லாம் விலக்கி நன்மையை தரக்கூடியவனாக இருப்பான். அதனால இன்ஷா அல்லாஹ் அனைவரும் சதக்காக்களை கொடுத்து மகிழக்கூடியவர்களாக. இல்லை இன்னும் ஒண்ணு, சதக்கா நம்ம கொடுக்கும்போது நம்மளுக்கு மகிழ்ச்சி இருக்கும். வாங்குறவங்க மகிழ்ச்சி அடையணும்னு நினைச்சு கொடுத்தோம்னா அது மகிழ்ச்சி கிடைக்கவே கிடைக்காது. அல்லாஹ் கொடுக்க கொடுக்க நம்ம என்னைக்குமா மகிழ்ச்சியா இருக்கும். அல்லாஹ் மகிழ்ச்சியா கொடுத்துக்கிட்டு தானே இருக்கான், எதையாவது நிறுத்துறானா? நம்மளுக்கு எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கான். ஆனாலும் நம்ம எதையாவது ஒண்ணு கொடுக்காத ஒண்ணு இருக்கும்ல, அதை பிடிச்சிட்டு இது இல்லாம கொடுத்தான் அல்லாஹ், அவங்களுக்கெல்லாம் அது கொடுத்துருக்கானே. அடுத்தவங்களை பார்த்து நம்ம அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க, நம்மளுக்கு இதை கொடுத்துருக்கானே அல்ஹம்துலில்லாஹ். ரப்புல் ஆலமீன் நம்மளை எவ்வளவு கருணையோட பார்த்து இதை கொடுத்துருக்கான், என்னையும் இறக்கத்தோட பார்த்துருக்கானே, எனக்கு போய் இந்த இந்த விஷயங்களை எல்லாம் தர்றானே, என் நாக்கு கொண்டு நன்மையை சொல்ல வைக்கிறானே, என்னுடைய நாவை கொண்டு தக்பீர் ஓத வைக்கிறானே அப்படின்னு அவனை நம்ம என்ன செய்ய, நம்மளுக்கு அல்ஹம்துலில்லாஹ் அவன் கொடுத்ததை நினைச்சு சந்தோஷப்பட்டோம்னா அல்லாஹ் கொடுத்த சந்தோஷம் சேர்ந்து நம்மளுக்கு நிம்மதி அளிச்சிடும். அதே மாதிரிதான் நம்ம கொடுக்கும்போது நம்மளுக்கு தான் மகிழ்ச்சி, கொடுப்பவர்களுக்கு தான் மகிழ்ச்சி இருக்கும், வாங்குறவர்களுக்கு மகிழ்ச்சி இருக்கும் இல்லை அது அது வேற விஷயம். ஆனால் நம்ம கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கும். நம்ம ஒரு சில்லறை காசை வாங்கி டப்பாவில் போட்டு வச்சுட்டு என்ன செய்யணும், வாசல்ல வர்றவங்களுக்கு பத்து ரூபா, இப்ப பத்து ரூபாய்க்கு குறைஞ்சி யாரும் வாங்குறாங்க இல்லை, ஐம்பது ரூபா கொடுத்தா கூட நீங்களே வச்சுக்கோங்கன்னு போயிடறாங்க.
ஐம்பது ரூபாய் கொடுத்தா கூட நாங்க கேட்டு வர்ற த இது இல்லை இதுல, அதனால நீங்களே வச்சுக்கோங்க. நல்லா பாதுகாக்கணும். அப்ப நம்ம வர்றவங்களுக்கும் மன அவங்கள நல்லா வர்றாங்களே, அவங்களுக்கு கொடுக்காம இருக்கமே, கொடுக்க எதுக்கு கொடுக்கணும்? அவங்கள கேட்க வச்சிருக்கான், நம்ம நல்லா கொடுக்க வச்சிருக்கான், நம்மளை போய் கேட்க வைக்கலையே, அப்ப அவனுக்கு நம்ம எவ்வளவு நன்றி செலுத்தணும் அப்படிங்கிற அந்த இதுல சில சதக்காக்களை வாரி வழங்கக்கூடியவர்களாக அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள்வானாக. அடுத்தது குர்ஆன் திலாவத். இந்த பத்து நாளையில.